ஒரு ஐகானிக் டெஸ்ட் வென்யூ லார்ட்ஸில் ஒரு ஐகானிக் டெஸ்ட் மேட்ச் நடந்து முடிஞ்சிருக்குது. கண்டிப்பாக இந்தியன் ஃபேன்ஸ் வந்து இந்த மேட்சை பற்றி பேசினா ஒரு 2 நாளைக்கு இந்த மேட்சை பற்றி என்கிட்ட பேசாதீங்க. இந்தியா ஒரு பக்கம் தோத்துருவாங்க அப்படிங்கிறத தாண்டி ஃபைட் பண்ணி ஒரு பக்கம் ஜடேஜா, பும்ரா, சிராஜ் இவங்கெல்லாம் ஃபைட் பண்ணி இந்த டெஸ்ட் மேட்சை தோத்தோடனே ஃபேன்ஸுகளுக்கு ஒரு வருத்தம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. அது ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, ஃபார்மர் இந்தியன் கிரிக்கெட்டர்ஸ்கள் அண்ட் ஃபார்மர் கிரிக்கெட்டர்ஸ் எல்லாருமே வைக்கக்கூடிய கான்ட்ரவர்சி என்ன அப்படின்னா, அம்பையர் பவுல் ரைஃபிள் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக செயல்பட்டாரா? அதாவது இந்தியன்ஸ் பேட் பண்றாங்க அப்படின்னா கையை உடனே தூக்கிடுவாரு இங்கிலாந்து பவுலர்ஸ் அப்பீல் பண்ணா. இன்னொரு பக்கம் இந்தியன் பவுலர்ஸ் பவுல் பண்ணா இங்கிலாந்து பேட்டர்ஸ் பேட் பண்ணா இந்தியா அப்பீல் பண்ணா கையை தூக்கவே மாட்டாரு. கண்டிப்பா இந்த வீடியோல பேச போற விஷயங்கள் லார்ட்ஸோட ஸ்லோப் பத்தி அண்ட் அம்பையர் பவுல் ரைஃபிள் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக செயல்பட்டாரா இப்படின்னு நிறைய விஷயம் பேச போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த இந்தியா டூர் ஆஃப் இங்கிலாந்து 2025 பயங்கரமான ஒரு ஸ்பெஷல் CricAnandha ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். பொதுவாக எங்கள் ஊரோட இந்த நெட்ஸில் நான் நின்று பேசுகிறேன் அப்படின்னா, ஒரு பேட்டர், அதாவது கில்லோ கேஎல் ராகுலோ எப்படி ஒரு இன்னிங்ஸை பில்டு பண்ணாரு, எப்படி டெக்னிக்கலாக ஆனார் அப்படிங்கிறத பற்றி பேசியிருப்பேன். பட் இந்த வீடியோவில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு டாபிக் பேச போகிறேன். முதல்ல லார்ட்ஸோட ஸ்லோப்னா என்ன, அதாவது ஒவ்வொரு கிரவுண்டும் அது கிரிக்கெட்டோட பியூட்டி என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெட் பால், ஒயிட் பால், மழை பெய்யும், வெயில் அடிக்கும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரவுண்டும் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மண்ணிலிருந்து கிரவுண்டோட டைமென்ஷன்ஸ், வடிவம் இதெல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் லார்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரிக்கெட்டோட மெக்கான்னு சொல்லுவாங்க. மற்ற கிரவுண்டில் இல்லாத அளவுக்கு இந்த கிரவுண்டோட பிரச்சனைன்னு சொல்கிறதா இல்லை இந்த கிரவுண்டோட வடிவமைப்பாக சொல்கிறதான்னு தெரியல. என்னன்னா லார்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் அதாவது தரையிலிருந்து ஒரு 2.5 மீட்டர், 2.5 இல்லை 2.6 மீட்டர் கொஞ்சம் சரிவாக இருக்கும். அப்படி சரிவாக இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எண்டு லார்ட்ஸில் இருக்கும். ஒன்று நர்சரி எண்டு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெவிலியன் எண்டு. இந்த பெவிலியன் எண்டுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லார்ட்ஸில் வந்து red and yellow white tie போட்டுக்கிட்டு கோட் சூட் போட்டுக்கிட்டு அப்படி ஜாலியாக அப்படி ஸ்மூத்தாக அப்படியே ஒரு கையில் ஒரு காஃபி குளிர்பானெல்லாம் வச்சுக்கிட்டு மேட்ச் பார்ப்பாங்களா. அங்கே ஒரு பில்டிங்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரௌன் கலர் பில்டிங், ஒரு பழைய பில்டிங், அதுலேருந்து அது வந்து பார்த்தீங்கன்னா பெவிலியன் எண்டுன்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் மீடியா பாக்ஸ் ஒன்று இருக்கும், அது நர்சரி எண்டுன்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய பவுலர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெவிலியன் எண்டுல இருந்து போடுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. காரணம் என்னன்னா லார்ட்ஸோட ஸ்லோப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.5 மீட்டர். அதாவது பெவிலியன் எண்ட்லேருந்து போடும்போது இப்படி கீழே இறங்குது அப்படிங்கிறதுனால ரைட் ஹேண்டருக்கு பெவிலியன் எண்ட்லேருந்து போடும்போது மற்ற கிரவுண்டை காட்டிலும் இங்கே கொஞ்சம் குயிக்காக உள்ள வரும். அதாவது கொஞ்சம் புஷ் பண்ணும், ஓகேங்களா, கொஞ்சம் புஷ் பண்ணும். அதன் காரணமாக ரைட் ஹேண்டருக்கு பால் உள்ளே வரும், லெஃப்ட் ஹேண்டருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பால் வெளியில போகும். இது பெவிலியன் எண்ட்லேருந்து போடும்போது. இப்போ நர்சரி எண்ட்லேருந்து போடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைட் ஹேண்டருக்கு வந்து பால் வெளியில போகும், லெஃப்ட் ஹேண்டருக்கு பால் உள்ள வரும். இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவுலர்ஸோட ரன்னப்ல இருந்து அவங்க ரிலீஸ்ல இருந்து உடம்ப கொஞ்சம் வளைக்கிறதுல இருந்து பேட்டர்ஸுகளோட ஸ்டாண்ட்ஸ்ல இருந்து அவங்க கார்டு எடுக்கிறதுல இருந்து அண்ட் அம்பையர்ஸோட டெசிஷன்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பால் கொஞ்சம் குயிக்காக வந்து முட்டும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்டர்ஸ் கொஞ்சம் குயிக்காக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எல்பிடபிள்யூ நிறைய ஆகும், போல்டு ஆவாங்கங்கிறதுனால அண்ட் கொஞ்சம் குயிக்காகவும் இருக்கணுங்கிற மாதிரியும் இருப்பாங்க. இதுதான் லார்ட்ஸோட ஸ்லோப்பு, லார்ட்ஸோட வடிவமைப்பில். ஸோ இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று, நிறைய நிறைய டீமோட ஸ்ட்ரைக் பவுலர்ஸ் இருப்பாங்கல்ல, மெக்ரா, ஜேம்ஸ் ஆண்டர்சன், இந்தியாவோட Jasprit Bumrah, இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பெவிலியன் எண்ட்லேருந்து போடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக பால் உள்ளே போகும் அப்படிங்கிறதுனால, ஸோ விக்கெட்ஸ் நிறையா வருங்கிறதுனால அவங்க எல்லாருமே பெவிலியன் எண்ட்லேருந்து போடணும்னு தான் ஆசைப்படுவாங்க. இப்போது உங்களுக்கு லார்ட்ஸோட வடிவமைப்பில் நர்சரி எண்டுலேருந்து போட்டால், அதுக்கப்புறம் பெவிலியன் எண்ட்லேருந்து போட்டால் அந்த 2.5 மீட்டர் தாழ்வாக இருக்குதுல்ல, அது எப்படி பிஹேவ் பண்ணுது, அது எப்படி எடுத்து கொடுக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, இப்போ இந்த மேட்ச்ல நான் அதை எப்படி கனெக்ட் பண்ண போறேன் அப்படின்னா, செகண்ட் இன்னிங்ஸ்ல ஜோ ரூட்டும் பென் ஸ்டோக்ஸும் சூப்பரான ஒரு பார்ட்னர்ஷிப் ஒன்று அமைச்சிக்கிட்டு இருக்கும்போது ரூட் என்ன பண்ணாரு, இப்படி அக்ராஸ் வந்தாரு, சிராஜோட பால்ல வந்து பார்த்தீங்கன்னா LBW ஆனாரு. பெருசா அப்பீல் பண்ணாங்க, ஆனா பவுல் ரைஃபிள் கையை தூக்கவே இல்லை, நாட் அவுட்னு சொன்னாரு. இந்தியன்ஸ் உடனே ரிவ்யூ கேட்டாங்க. தேர்ட் அம்பையர் வந்து அது அம்பையர்ஸ் காலு, ஆனால் ஸ்டெம்பை கொஞ்சம் அடிச்சிருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இங்கே தான் இந்தியன் ஃபேன்ஸ் கொஞ்சம் காண்டானாங்க. ஏன்னா ரூட்டோட விக்கெட் அங்கே வந்திருந்தது அப்படின்னா எப்படி டார்கெட்ல இன்னும் ஒரு 30-40 ரன் இந்தியாவுக்கு கம்மி ஆகியிருந்திருக்கும். இன்னொன்று கிளியராக அது எப்படி பால் மிஸ் ஆச்சுன்னு தெரியல அப்படிங்கிற அளவுக்கு ஃபேன்ஸ் கொஞ்சம் கடுப்பானாங்க. ஸோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, சிராஜ் போட்டது நான் சொன்னல அந்த பெவிலியன் எண்டிலிருந்து, அந்த பெவிலியன் எண்டிலிருந்து போட்டாருங்கிறதுனால பால் வழக்கத்துக்கு மாறா கொஞ்சம் வெளியில போகும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிச்சிங் லெக் சைடு மாதிரி இருக்கும். மேபி பவுல் ரைஃபிள் அதன் காரணமாக அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட் அவுட்னு தெரிவிச்சிருக்கலாம். பட் எனக்கு இங்கே தான் ஒரு கேள்வி வருது. என்னன்னா, இப்போ பேட்டர்ஸுக்கு நான் சொன்னல அந்த ஸ்டான்ஸு, பவுலர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரன் அப்ல இருந்து, இப்போ அம்பையர்ஸுக்கு ஒரு பக்கம் இருக்கலாம். பட் இந்த DRS இருக்குதுல்ல, இப்போ DRS Lord's பிச்சுக்கு ஏற்ற மாதிரி தான் செயல்படுதா, பால் ட்ரெஜெக்டரி, அப்புறம் இந்த பால் டிராவல் பண்ணுறது, இது இம்பாக்ட், இதெல்லாம் செயல்படுதா அப்படிங்கிறது தான் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இப்போ பவுல் ரைஃபிள் ஓகே, ஒரு ஹியூமன், அவரு தப்பு பண்ணலாம். பட் மேலே இருக்கக்கூடிய ஒரு மெஷின் எப்படி தப்பு பண்ணும், மேலே இருக்கக்கூடிய மெஷின் சரியாக தான் இயங்குதா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ரூட்டுக்கு பவுல் ரைஃபிள் கை தூக்கி இருக்கிறாரோ இல்லையோ, பட் மேலே இருக்கக்கூடிய மெஷின் அதை வந்து அவுட் கொடுத்துருக்கணும். திரும்பவும் ரிப்பீட் பண்ணுறேன், பவுல் ரைஃபிள் தப்பு பண்ணாரா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி பட் எனக்கு DRS மேலே எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. அகைன் லார்ட்ஸோட ஸ்லோப்புக்கு ஏற்ற மாதிரி, லார்ட்ஸோட சாய்வுக்கு ஏற்ற மாதிரி, சரிவுக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே DRS செயல்பட்டிருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஓகே, லார்ட்ஸோட ஸ்லோப் பற்றியும் பவுல் ரைஃபிள் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக செயல்பட்டிருக்காரா அப்படிங்கிறத பற்றியும் நான் இங்கே கொஞ்சம் விலாவரியாக பேசியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் லார்ட்ஸில் ஒரு டெஸ்ட் மேட்சும் ஒரு மேட்சும் நடக்கும்போது இந்த வீடியோ எடுத்து பாருங்கள், லார்ட்ஸோட ஸ்லோப் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இன்னொன்று, லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர்ஸுகளும் பெவிலியன் எண்ட்லேருந்து போடணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க போடும்போது பார்த்தீங்கன்னா பால் உள்ளே தான் போடுவாங்கிறதுனால அவங்க பெவிலியன் எண்ட்லேருந்து போடணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ லார்ட்ஸ் டெஸ்ட் மேட்ச்சில் மூவ் ஆன் ஆகி அடுத்ததான் மேன்செஸ்டர் டெஸ்ட் மேட்ச்சுக்கு இன்னொரு 5-6 நாள் கேப் இருக்குது. இந்தியாவோட பிளேயிங் லெவலில் ஏதாவது மாற்றம் இருக்குமா? அங்கே பஷீருக்கு இன்ஜுரியாக இருக்குது, டாவ்சன் உள்ளே கொண்டு வந்துருக்காங்க. லெவன்ஸ் எப்படி இருக்கும், மான்செஸ்டர் பிச்சு எப்படி இருக்கும், இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம் அடுத்த ஒரு 7 நாட்களில். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்தது வீடியோக்குள்ளே.